வாழ்நாள் முழுவதும் நீங்க என்னைக்கு உங்களுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அன்னையிலிருந்து நீங்க சாகர நாள் வரைக்கும் உங்களோட இருந்து ஒரே ஒரு தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு முன் வந்து நிற்குமே ஆனால் அது முருகனை அன்றி வேறு யார். சூரசம்ஹாரம் முடிச்சு அப்படி ஜெயிச்ச கர்வத்துல வந்து நிற்கும் போது நீங்க முருகன்ட்ட போய் முருகா அப்படின்னு அதை பத்தி சஷ்டி விரதம் இருந்து நீங்க போய் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான தைரியத்தையும் வாழ்க்கையில் அடுத்த படிக்கட்டுக்கு போவதற்கான ஒரு உத்வேகத்தையும் கொடுப்பார். ஆனா இந்த தைப்பூச தினத்தன்று நீங்கள் முருகனை நினைத்தீர்களே ஆனால் வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்ததுன்னு பார்த்தோம். அதே மாதிரி கிருத்திகை முருகனுக்கு உகந்ததுன்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த thaipusam உகந்ததுன்னு பார்த்தோம். இந்த 3 நாளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? இந்த வைகாசி விசாகம் முருகன் பிறந்ததாக சொல்லப்படுது, ஓகே. கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க, அதனால கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை வந்து நம்மளுக்கு சிறப்பாக சொல்லப்படுது, ஓகே. இந்த பூச நட்சத்திரத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் முருகனுக்கு இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக, இவ்வளவு பெருமை மிக்கதாக கருதப்படுவதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச இந்த தைப்பூச திருநாள் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவியலுடைய தன்மையை பொருந்திய ஒரு தினம். காவடி எதுக்கு தூக்குறோம் சொல்லுங்க? ஒரு பக்கம் என் ராசி, ஒரு பக்கம் என் லக்னம். ராசியால் வந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, லக்னத்தால் வந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு காசு வேணுமா தைப்பூச வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் தரணுமா தைப்பூசத்தன்னைக்கு வந்து முருகனை கும்பிடுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா தைப்பூசத்தன்னைக்கு முருகனை கும்பிடுங்க. உங்களுக்கு குழந்தை பிறக்கணுமா தைப்பூசத்தன்னைக்கு முருகன் கும்பிடுங்க. நீங்க லேண்ட் வாங்கணுமா தைப்பூசத்தன்னைக்கு முருகனை கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன வேணும், நீங்க எது வேணா வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன், ஒரே ஒரு தெய்வம், ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னா நம்பால் தான். உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வந்துருச்சு thaipusam. தைப்பூசம்னா என்ன? ஸோ ஆஃப் லேட்டாக யூடியூப்பை திறந்தாலே thaipusam அப்படி, தைப்பூசத்துக்கு 20 நாள் கடைபிடிக்கணும், 45 நாள் விரதம் இருக்கணும், ஐயோ அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம், அட்லீஸ்ட் 6 நாளாவது இருங்க, இல்லை ஒரு நாளாவது இருங்க அப்படின்னு நிறையா வீடியோ வந்துட்டே இருக்குது. என்றைக்கும் இல்லாமல் தைப்பூசத்துக்கு ஏன் இந்த தடவை இவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக வந்து சொல்லப்படுது? ஃபஸ்ட்டு தைப்பூசம்னா என்ன? அதற்கும் நம்மளோட வாழ்வியலுக்கும் ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி இருக்கா? அதே palani யில் மட்டும் அவ்வளோ விசேஷமாக thaipusam கொண்டாடப்படுது. எல்லா இடத்துலையும் தான் கொண்டாடப்படுது. ஆனால் thaipusam அப்படின்னா ஈஸிகோல்ட்டு என்ன சொல்லுவோம், நம்ம palani யில் காவடி எடுக்கிறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, தினமாவு வந்து நைவேத்தியம் பண்ணுறது, இதைத்தான் நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கோம்ல. இப்போ palani க்கும் தைப்பூசத்திற்கும் என்ன சம்மந்தம்? காவடி எடுத்தாதான் முருகன் வந்து நம்மளை திரும்பி பார்ப்பாரா? இல்லை நம்ம வீட்டில் உட்காந்து காவடியெலாம் எடுக்க முடியல, palani மலைக்கெல்லாம் போக முடியல, நம்ம வீட்டில் உட்காந்தே சில வழிபாட்டுகளின் மூலமாக நமக்கு தேவையானப்படுற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து முருகன்கிட்ட இருந்து வாங்கிக்க முடியுமா? சரி, அதெல்லாம் விடுங்க.
என்னென்னலாம் கொடுப்பார் இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகன் நமக்கு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளோடும் எனக்கு தெரிந்த அதற்கான பதில்களோடும் இந்த எபிசோட நம்ம அப்படியே வந்து கடக்கலாம். முதல்ல ஒரு சின்ன விஷயம், இந்த பூச நட்சத்திரம் அப்படின்றது அதுக்கு ஒரு ஸ்பெஷல். ஸோ எல்லா நட்சத்திரம் 27 நட்சத்திரத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. இயல்பாவே இந்த பூசம் அப்படின்றது வடமொழியில பூஷா நட்சத்திரம் அப்படிம்பாங்க. பூஷம் அப்படின்னா என்னன்னா முழுமைத்துவம், பூரணத்துவம் அப்படின்னு அர்த்தம். அதை தாண்டியும் அதுக்கு ஒரு என்ன ஒரு குறியீடுனா நீண்ட வால் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்போ மிகப்பெரிய வால் போன்ற ஒரு ஒளி பொருந்திய தன்மை கொண்ட நட்சத்திரம் வந்து 27 நட்சத்திரத்துல எது அப்படின்னா அது வந்து பூச நட்சத்திரம் தான். சரி, இப்போ நம்ம வந்து வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்ததுன்னு பார்த்தோம். அதே மாதிரி கிருத்திகை முருகனுக்கு உகந்ததுன்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த thaipusam உகந்ததுன்னு பார்த்தோம். இந்த 3 நாளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? இந்த வைகாசி விசாகம் முருகன் பிறந்ததாக சொல்லப்படுது, ஓகே. கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க, அதனால கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை வந்து நம்மளுக்கு சிறப்பாக சொல்லப்படுது, ஓகே. இந்த பூச நட்சத்திரத்துக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ ஒரு விஷயத்தை கொண்டு போய் ஒரு கவிஞர்கிட்ட கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணுவார்னா அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கவிதை வடிப்பார். அதே ஒரு ஓவியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் ஓவியம் வடிப்பார். ஸோ யார்கிட்ட எந்த ப்ரொஃபஷனலில் கொடுக்குறீங்களோ அவங்க அதை சார்ந்து ஒரு தன்மையில சொல்லுவாங்க. இப்போ அஸ்ட்ராலஜிக்கலா நமக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த தைப்பூசத்திற்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம், thaipusam மட்டும் ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக கொண்டாடப்படுது அப்படின்ற மாதிரி அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா, காலபுருஷனுடைய 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற மகர வீடு. அந்த வீட்டுக்குள்ள சூரியன் எப்ப அப்படி என்ட்ரி ஆகிறாரோ அதுதான் தை மாதம் அப்படின்னு கணக்கீடு செய்யப்படுகிறது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் முருகனுக்கு இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக, இவ்வளவு பெருமை மிக்கதாக கருதப்படுவதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த வீடு வந்து கர்மாவை சுட்டக்கூடிய வீடு இல்லையா? அது மட்டுமா, சனியுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய வீடு. அப்போ ஒரு மனிதனுக்கு கர்மிக்கள் கழியணும் அப்படின்னா யார் வேணும் அப்படின்னா அங்க செவ்வாயும் சனியும் கண்டிப்பாக தேவை. செவ்வாய் யாராக சுட்டப்படுகிறார்? நம்ம முருகன் தான் சாட்சாத் செவ்வாய் இல்லையா? அப்போ நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீர்வதற்காகவே நமது முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட, கண்டுபிடிக்கப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் மகத்துவம் பொருந்திய ஒரு நாளாக கணக்கீடு செய்யப்பட்ட ஒரு நாள் தான் இந்த thaipusam. இந்த மகரம் அப்படின்ற வீடே வந்து நான் சொன்ன மாதிரி காலபுருஷனுடைய 10ஆம் வீடு. இந்த 10ஆம் வீடு அப்படின்றது எதுக்கு இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, அது ஒரு சனியோட வீடு. அங்க பார்த்தீங்கன்னா சூரியனுடைய உத்திராடம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கும். முழுமைத்துவம் பொருந்திய பூர்ண சந்திரனுடைய ஒளி பொருந்திய திருவோணம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கும். அவிட்டம் அப்படின்ற ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கும்.
தைப்பூசத்துக்கு ஒரு கதைலாம் சொல்லப்படுது, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்றேன். thaipusam எப்படி உருவாச்சு அப்படின்னா, ஏன் காவடி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா, நம்ம ஒன்று சொல்லுவாங்க, இடும்பன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அகஸ்தியருடைய ஒரு ஆகச்சிறந்த சீடர். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, சிவகிரி மலை சக்திகிரி மலையை வந்து முருகன் அங்கிருந்து கோச்சிட்டு வந்துட்டார்ல பழத்துக்கு. அப்போ போய் எங்க நிப்பாருனே அகத்தியருக்கு வந்து ஒரு இது வந்துச்சு, இங்க இருக்கிற மலையை கொஞ்சம் பேத்து கொண்டு போய் கொடுங்க, சிவகிரி மலையும் சக்திகிரி மலையும் கொண்டு போய் கொடு, ஏதாவது ஒரு மலையில வந்து முருகன் ஏறி உட்காந்துப்பாரு, நீ அப்பொழுது முக்திக்கு போவாய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, நம்ம இடும்பன் கிட்ட பிளஸ் பண்ணி அமுச்சு விட்டாரு நம்ம அகத்தியர். இது எல்லாருக்கும் தெரிந்த கதை, சரியா? இப்போ நம்ம அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ ஆத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய லக்னம் அப்படின்றது சூரியனாக கருதப்படுகிறது. கிளியர்? உங்களுடைய மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திரனாக கருதப்படுகிறார். ஸோ உள்ளுக்குள்ள இருக்கிற உயிர் சூரியனாகவும் உடல் சந்திரனாகவும் கருதப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போ எப்பயுமே நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலம் உன்னை காட்டி அதை வந்து இன்றோனின் மூலமாக ஒரு விளக்குனாங்க. இப்போ யூஸ்வலா வந்து ஆத்தங்கரை ஓரத்துல எதுக்கு பிள்ளையார் வச்சாங்க? எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஒரு பிள்ளையார் என்ன கேட்டாரா, எனக்கு ஆத்தங்கரை ஓரத்துல தான் வைக்கணும், இல்லை அரச மரத்துல தான் வைக்கணும் பிள்ளையார் வந்து உங்கள்கிட்ட கேட்டாரா, என்கிட்ட கேட்டாரா? இல்லை. ஏன்னா பிள்ளையாருன்ற ஒரு கடவுள் மீது நம்ம ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்து வைக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய தண்ணி யாரும் அசுத்தம் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த தண்ணி புனிதமான தண்ணியாக இருக்கும், அது மக்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். நம்ம ஒரு ஒழுங்குமுறையில வரணும் அப்படின்றதுக்காண்டி சில விஷயங்களை சில புராணங்கள் வாயிலாகவும் கதைகளின் வாயிலாகவும் தெய்வங்களின் வாயிலாகவும் ஏற்றி சொன்னார்கள், முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்து. ஸோ நான் ஆல்ரெடி சொல்ற மாதிரி ஜோதிடம் is equal to அது அறிவியல் தான் இல்லையா? அப்ப நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச இந்த தைப்பூச திருநாள் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த ஒரு அறிவியலுடைய தன்மையை பொருந்திய ஒரு தினம். உங்களுடைய ஆன்மாவும் உங்களுடைய உயிரும் உங்களுடைய உடலும் ஒரே நிலையில் முருகா அப்படின்னு அழைப்பதற்காக நேரம் மட்டுமே தான் இந்த தைப்பூச திருநாளாக கருதப்படுகிறது. கிளியர்? ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி பூச நட்சத்திரம் அப்படின்றது பூர்ணத்துவம் பொருந்திய நட்சத்திரம், ஓகேவா? அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்ல போறாங்க. இயல்பாகவே நம்மளுக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணணும், இல்லை வீடு கிரகப்பிரவேசம் பண்ணணும், இல்லை ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணணும்னா உடனே அஸ்ட்ராலஜர் என்ன பண்ணுவாருன்னா, பூச நட்சத்திரத்துல ஏதாவது நாள் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்பார். இந்த பூச நட்சத்திரம் இப்போதான் வந்து சிறப்பா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏன் அப்படின்னா அந்த பூசம் அப்படின்ற நட்சத்திரம் யாருடைய ஆளுமைக்குள் வருகிறது அப்படின்னா சனியுடைய ஆளுமைக்குள் வருகிறது. சனியுடைய நட்சத்திரமாக இந்த பூச நட்சத்திரமும் அனுச நட்சத்திரமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் கருதப்படுகிறது. நம்ம அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த thaipusam இப்போதான் கிரியேட் ஆச்சா அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன்ல ஒரு விஷயம், வாழ்வியோடு தொடர்பு கொண்டது முருகன் வழிபாடு அப்படின்றதோ இல்லை முருகன் வந்து நமக்கு வந்து வழிகாட்டுதல்ன்றதோ இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயமாங்க. புதுசா எத்தனையோ விரத முறைகள் வந்திருக்கலாம், புதுசா எத்தனையோ வழிபாட்டு முறைகள் வருகலாம். ஆனா அத்துணை வழிபாட்டிற்கும் முந்தையதாக ஆதி காலத்திலிருந்து நம்மளுக்கு அருள் பாவிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக அந்த சுப்பிரமணியர் தான் இருந்துட்டு வர்றாரு. அதுதான் சத்தியம் இல்லையா? அந்த மாதிரி பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலிவ வெந்த அப்படின்னு திருஞான சம்பந்தர் 1500 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த பொருந்திய பூச நட்சத்திரமா பார்த்து உமாதேவியும் ஈஸ்வரனும் ஆனந்த களிநடனம் ஆடினார்கள் அப்படின்ற பதிவை அங்க பதிவு பண்றாங்க. இந்த பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்ற இந்த தைப்பூசத்துக்கு முருகனுக்கு மட்டுமா விசேஷம் அப்படின்னா இல்ல, அதுக்கு நிறைய வரலாறு சொல்லப்படுது. இடும்பன் வந்து காவடி எடுத்துட்டு வந்த நாள் தைப்பூச நாள். அதே மாதிரி முருகனுக்கு வந்து வேல் கிடைத்த நாள் தைப்பூச நாள். சிவனும் சக்தியுமாக சேர்ந்து உலகம் உய்ய வந்த நாளாக இந்த தைப்பூச திருநாள் அப்படின்றது ஆனந்த கல்நடமாடிய நாளாக தைப்பூச திருநாள் கருதப்படுகிறது. அந்த மாதிரி தைப்பூசத்திற்கு நிறைய இருக்கு. சிவனும் சக்தியும் சேர்ந்த உள்ளிருந்து தன்னுடைய என்ன சொல்றது அர்த்தநாதீஸ்வர ஸ்வரூபமாக ஒரு ஆனந்த களிநடனம் ஆடிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கப்படுகிறது இந்த thaipusam. சரியா? அப்ப இந்த thaipusam அப்படின்றதுக்கு உள்ள யார் இருக்கா அப்படின்னா சிவன் இருக்காங்க, சக்தி இருக்காங்க, முருகன் இருக்காரு. இதை நம்ம அப்படி ஒரு மாதிரி நாசுக்கா புரிஞ்சுக்கலாம். கிளியர்? திருப்பி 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 நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சிவன், சக்தி, முருகன் இவர்கள் மூன்று பேருக்குமான ஒரு தினமாக இந்த தைப்பூச தினம் கொண்டாடப்படுகிறது. பத்தாவதுக்கு இடும்பன் அப்படின்றவருடைய காரணத்துவமும் அங்க சுட்டப்படுகிறது. அப்படியே நம்ம திரும்ப எப்படியே அஸ்ட்ராலஜிக்கு வருவோம். வந்தோன்னா காலபுருஷனுடைய 10ஆம் வீடுன்னு நான் சொல்லக்கூடிய இந்த மகர வீடு கர்ம வீடு அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. அப்ப இந்த 10ஆம் வீட்டுல யார் உச்சமடைகிறார் அப்படின்னா செவ்வாய் தான் உச்சமடைகிறார். நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா சூரியன் அப்படின்ற சூரியனுடைய உத்திராடம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கு. முழு சந்திரனுடைய ஒளி பொருந்திய தன்மை பொருந்திய திருவோணம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கு. செவ்வாயுடைய அவிட்டம் அப்படின்ற ஒரு நட்சத்திரம் இருக்கு. அப்போ இந்த தை மாதத்தில் சூரியன் உள்ள வந்து சந்திரனோடு கூடி செவ்வாயை இயக்கக்கூடிய நாளான எந்த வீடு? சனியோட வீடு. சனியின் நட்சத்திரமாக பூச நட்சத்திரம் திகழ்கூட அந்த நாளில் நாம் முருகனை வழிபாடு செய்தோமே ஆனால் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே தவிடுபொடியாகும் அப்படின்றத எவ்வளவு அழகாக நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க நினைக்க நினைக்கவே ஒரு வியப்பா இருக்கும். ஏன்னா இயல்பாவே எல்லாமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு கதைகளின் வாயிலாக, ஒரு புராணங்களின் வாயிலாக நம்மளுடைய ஒரு வழிபாடு அப்படின்றது சுட்டப்பட்டிருக்கு. ஆனா அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலா இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டா இருக்கட்டும், எக்கச்சக்கம். கடவுள் இல்லைன்னு சொல்லலாம், சாமி இல்லைன்னு சொல்லலாம், இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்லலாம். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. மூட நம்பிக்கையாவோ இல்லை கடவுள் நம்பிக்கை இல்லைனாவோ இல்லை சாமியே இல்லைனாவோ அது அவங்கவுங்களுடைய கருத்துக்கு அப்பாற்பட்டு விட்டுறலாம். ஆனால் யாரெல்லாம் முழு மனதாக முருகா அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி முன் வந்து நிற்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் யாரு அப்படின்னா அது சாட்சாத் அந்த முருகப்பெருமான் தான் இல்லையா? எப்படி சக்திகிரி சிவகிரி மலையை அப்படி இடும்பன் தூக்கிட்டு வந்தாரோ, தூக்கிட்டு வரும்போது என்ன பண்ணாராம், முருகன் வந்து மேலே உட்கார்ந்து இருந்தாராம். அவரால் தூக்க முடியல, அந்த இடத்துல நிப்பாட்டி விட்டார். முருகனுக்கு வந்து இடும்பனுக்கு மோட்சம் அளித்தார். அவருடைய கர்ம வினையை தீர்த்து உன்னை யார் கும்பிட்டு வராங்களோ அதுக்கப்புறம் என்னை கும்பிடட்டும், நீ என் பக்கத்திலேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு அருள்பாவினை செய்தார். அப்ப இந்த சக்திகிரின்னு சொல்லக்கூடியதும் இந்த சிவகிரின்னு சொல்லக்கூடியதும் உயிரும் உடம்புமாய் சேர்ந்து காவடி எதுக்கு தூக்குறோம் சொல்லுங்க? ஒரு பக்கம் என் ராசி, ஒரு பக்கம் என் லக்னம். ராசியால் வந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, லக்னத்தால் வந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என் கர்ம வினைகள் தானே இதுக்கெல்லாம் காரணம். பிறக்கிறதே கர்மா தானே. இதை பத்தி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் இப்ப நான் அனுபவிக்கிறது எல்லாத்துக்கு பின்னாடியும் நீ நானு ஆஹா தீதும் நன்றும் பிறர் தர வர எல்லாமே என்னுடைய கர்ம வினைக்குள் தான் நிகழ்கிறது. எல்லா நிகழ்வுகளும் என் கர்ம வினையின் அடிப்படையில் தான் நிகழப்படுகிறது. அப்ப இதை தம்சம் பண்றதுக்கோ இதை பத்தி தூக்கி எறியறதுக்கோ நான் அப்படியே கஷ்டப்படுறேன். என்னால வந்து நான் நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாம இன்னைக்கு முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா அங்க கர்மம் இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்ப அதை தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரே ஒரு கடவுள் உலகத்தில் ஆகச்சிறந்தவர் யாரு அப்படின்னு சொன்னா அது முருகன் மட்டும்தான். வேற யாராலையும் கர்ம வினையை தீர்க்கவே முடியாது. அதனாலதான் விக்னங்களை களைபவர் விநாயகர், கர்மங்களை தீர்ப்பவர் கார்த்திகேயன். அவ்வளவுதான். வந்து நின்னாருன்னா அந்த இடத்துல அப்படி அடிக்கிற அடியில எல்லாரும் அப்படி தம்சமாயி போயிடும். யார் யார் எதிரி இருக்காங்களோ, யார் யாரு போட்டி பொறாமை வஞ்சகம் சூது பண்றாங்களோ, முருகான்னு சொன்னா போதும், அந்த வார்த்தை கூட வீரியத்திலே எல்லாருமே அழிஞ்சு போகக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் என்னன்னா அது முருகன் மட்டும்தான். இந்த தைப்பூச திருநாள்ல இயல்பாகவே palani அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல ஒரு 6 விதமான அலங்காரம் இருக்கு. நம்ம ஜாதக நம்மளுடைய என்ன சொல்றது அஸ்ட்ராலஜில ஒரு விதம் சொல்வார்கள், குஜாதி ஐவர்கள். யார் அந்த குஜாதி ஐவர்கள்னா பஞ்சபூத தத்துவத்திற்குள் வரக்கூடிய நம்மளுடைய நவகிரகங்கள். இவர்களுடைய ஆளுமை கீழ் மட்டும்தான் நம்மளுடைய அனைத்து கர்ம வினைகளும் தீர்மானம் செய்யப்பட்டு இயக்கப்படுகிறது. அதற்கு சூரியனும் சந்திரனும் வந்து ஆமா சாமி போடுறாங்க, ராகு கேது வந்து பண்ணிட்டு போயிடுறாங்க. அவ்வளவுதான் விஷயம், மொத்தத்துக்கே இவ்வளவுதான். அப்ப இந்த மெயினா நம்மளுடைய 5 விதமான கர்மங்களை யாரெல்லாம் வந்து சொல்லாங்க அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன், சனி. இந்த 5 பேரும் குஜாதி ஐவர்களாக இருந்து நம்மளுடைய கர்ம வினைக்கான கணக்கை எழுதி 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 ஒவ்வொரு தசாபுதியிலும் அதற்கான விளைவுகள்லாம் நம்மளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஓகே, இப்போ 7.5 சனி பிடிச்சா நம்ம விநாயகரை பிடிச்சிப்போம், கிளியரா? இல்லை அனுமனை போய் பிடிச்சிப்போம். அது ஒரு 7.5 வருஷம். அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுவதும் நீங்க என்னைக்கு உங்களுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அன்னையிலிருந்து நீங்க சாகர நாள் வரைக்கும் உங்களோட இருந்து ஒரே ஒரு தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு முன் வந்து நிற்குமே ஆனால் அது முருகனை அன்றி வேறு யாரும் இல்லை. இதுதான் சத்தியம்.
மற்றவங்களாம் ஷார்ட் டியூரேஷன்ல வந்துட்டு போறவங்க, இவ்வளவுதான் இவ்வளவுதான் இவ்வளவுதான். ஆனா முருகன் மட்டும்தான் முழுமையானவர், முருகன் மட்டும்தான் முதல்வனானவர். அவரோட பிடிச்சுக்கிட்டாலே அந்த முழுமைக்குமான ஒரு தீர்வு கிடைச்சிரும். அப்ப இந்த முழுமைக்குமான தீர்வு என்னைக்கு கிடைக்கும்? எப்பயுமே எல்லா நாள்லையும் போய் செய்ய முடியுமா? இப்போ நீங்க இருக்கீங்க, ஏதோ ஒரு மனு கொடுக்கணும், ஒரு கலெக்டரை பார்க்கணும், டக்குன்னு போய் பாத்திர முடியுமா? அவருக்குன்னு நாள் வரணும், அதுக்குன்னு நேரம் வரணும், அப்பதானே போய் கொடுக்க முடியும். ஏன்னா எந்த நேரத்தில் எதை செய்தால் அது வந்து பழுத்தமாகும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குல்ல. அந்த மாதிரி நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, இந்த வைகாசி விசாகம் முருகனுடைய பிறந்த நாள். ஸோ நம்மளா ஹாப்பி பர்த்டே அன்னைக்கு என்ன பண்ணுவோம்? ரொம்ப சந்தோஷமா இருப்போம். எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்லுவோம், கிஃப்ட் எல்லாம் வாங்கி வச்சுக்குவோம், நல்லா இருங்கன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி வைகாசி விசாகத்தன்னைக்கு போய் முருகனை பார்த்தா நான் எவ்வளோ ஹாப்பியா இருக்கேன்னா நீயும் அவ்வளோ ஹாப்பியா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். கிளியர்? அதே மாதிரி சூரசம்ஹாரம் முடிச்சு அப்படி ஜெயிச்ச கர்வத்துல வந்து நிற்கும் போது நீங்க முருகன்ட்ட போய் முருகா அப்படின்னு அதை பத்தி நான் இவ்வளவு கர்வமா இருக்கேன், அந்த மாதிரி உனக்கு வலிமை கொடுக்குறப்போ எல்லாத்தையும் வந்து தவிடுபொடியாக்கக்கூடிய தைரியத்தை உனக்கு கொடுக்குற அப்படின்ற மாதிரி அந்த தைரியநாதர், அந்த ஜெயந்திநாதர் என்ன பண்ணுவாரு? சஷ்டி வரத வரத நீங்க போய் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான தைரியத்தையும் வாழ்க்கையில் அடுத்த படிக்கட்டுக்கு போவதற்கான ஒரு உத்வேகத்தையும் கொடுப்பார். ஆனா இந்த தைப்பூச தினத்தன்று நீங்கள் முருகனை நினைத்தீர்களே ஆனால் உங்கள் வாழ்வை முழுமைக்குமான கர்மாவை கழிப்பதற்கான காட்சியை தருவார். இதுதான் நிதர்சனம். ஏன்னா அதுதானே வேணும் எங்களுக்கு, ஷார்ட் டியூரேஷன்லாம் வேணாம். என்னால இன்னுமே இதுல இருந்து ஒரு 40 வருஷம் நான் கஷ்டம்தான் பட போறேன்னு எனக்கு விதி இருந்தால் கூட தைப்பூசத்தன்னைக்கு நீங்க போய் முருகனை பார்த்து ஒரு வழிபாடு செஞ்சீங்களே ஆனால் அந்த முழுமையான விதியோடைய கர்ம வலையும் அப்படியே ஒரு நிமிஷத்துல வந்து தவிடுபொடி ஆக்கி விட்டு போயிடுவார் நம்மளுடைய முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் நம்ம சொன்ன மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கர்மா அப்படின்றது ரெண்டு விதமாக நிகழப்படுகிறது. ஒன்று ராசியால் வரக்கூடிய கர்மா, ஒன்று லக்னத்தால் வரக்கூடிய கர்மா. உங்களுக்கு ராசி நல்லா இருக்கு அப்படின்னா அங்கே லக்னத்துல ஏதோ பிரச்சனைனா அங்கே ஏதோ ப்ராப்ளம் கிரியேட் பண்ணும். உங்களுக்கு லக்னம்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கு, சுபரோட பார்வைலாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் ராசி சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 7 8லயோ 12லயோ மறைஞ்சிட்டாருன்னா அதுல ஏதோ ஒரு பஞ்சாயத்தை வந்து வாழ்க்கை முழுவதும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிற மாதிரியான சூழல் தான் வந்து கிரியேட் ஆகுது. இது வந்து அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு தகவல். அப்போ இந்த பக்கம் என்னுடைய ராசியையும் இந்த பக்கம் என்னுடைய லக்னத்தையும் நான் காவடியாக எடுத்துக்கொண்டு என்னுடைய ஆன்மா முழுவதும் முருகனை நினைத்து கொண்டு முருகா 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 முருகான்னு சொல்லி முன்னுக்கு போவதாக அவனுடைய படிக்கட்டில் ஏறி போகும்போது எப்படி இடும்பன் வந்து சிவகிரி சக்திகிரி மலையை தூக்கிட்டு வரும்போது முருகன் ஏறி உட்கார்ந்து அவருடைய கர்மவினையை தீர்த்து தாம் பக்கத்திலே வச்சுக்கிட்டாரோ அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்க காவடி எடுத்துட்டு போகும்போதும் உங்களுடைய காவடியின் மேல் வந்து முருகன் அமர்ந்து உங்களுடைய கர்ம வினைகளை தீர்ப்பார் அப்படின்றதுதான் சத்தியமான விஷயம். அதுக்காகத்தான் பழனிமலையில் காவடி எடுக்கப்படுகிறது. ரொம்ப அப்படியே டென்ஷனா இருக்கவங்க, ரொம்ப உக்கிரமா இருக்கீங்க, என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு கூலா இல்லை ஏதோ ஒன்று பண்ணி நம்ம வந்து சில் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி முருகன் வந்து அப்படியே போருக்கு போக ரெடியா இருக்காரு, முடிச்சுட்டு வந்து ரெடியா இருக்காரு, அப்படியே கொதிக்கிறாரு. அதனால பாலை ஊத்தி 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 பாலை அபிஷேகம் செய்து, அந்த பால் அப்படின்றது கூட சந்திரன் அப்படின்ற காரகத்துவத்தால் குறிக்கப்படுகிறது. யாரெல்லாம் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்றீங்களோ கண்டிப்பாக வருமானத்தின் உச்சத்தில் போய் சேர்வீர்கள் அப்படின்றது தான் உண்மை. நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சாஸ்திரங்களும் ஒவ்வொரு சம்பிரதாயங்களும் நம்மளுடைய வாழ்வியலை முன்னேற்றுவதற்காக மட்டும்தான் படைக்கப்பட்டதே தவிர என்ன சூட்சமமா வச்சுட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் எடுத்து எடுத்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதோட விளைவுகளை புரிஞ்சுட்டு நம்ம பண்ணியிருப்போம். இந்த பால் அபிஷேகம் ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு விதமான தன்மை இருக்கு. வரக்கூடிய எபிசோட்ல எல்லாம் நான் அதை பத்தி பேசுறேன். இருந்தாலும் தைப்பூசத்தன்னைக்கு பால் ஊற்றி முருகனை அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு முருக பக்தருக்கும் கண்டிப்பாக வாழ்க்கையில் இருமடங்கல்ல மும்மடங்கல்ல வருடம் முழுவதும் பணம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அனுபவிச்சு கொண்டே இருப்பீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ள இப்போ நம்ம அப்பா வேகமா ஆஃபீஸ் கிளம்புறாரு வச்சுக்கோங்க, அப்போ போய் ஏதாவது கேட்டோம்னா ஏதாவது கொடுப்பாரா? நானே அவசரமா கிளம்பிட்டு இருக்கேன், நீ வேற அப்படிம்பாரு. இல்லை ரொம்ப ஹாப்பியா இருக்கும்போது அவரே ஹாப்பியா இருக்காரு, அதுலயே வந்து ஜாலியா இருப்பாரு. நம்ம போய் ஏதாவது கேட்டா கொடுப்பாரா? ஆ ஆ அப்படின்ட்டு போயிடுவாரு. ஆனா ஃப்ரீயா சண்டேல உட்காந்துருக்கும் போது நம்ம போய் கேட்டோம்னா நம்ம கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார்ல. அந்த மாதிரி முருகன் தன்னுடைய பக்தர்களுடைய குறையை தீர்ப்பதற்காக மட்டுமே தைப்பூச திருநாளன்று நடுநாயகமாக உச்சமாகி 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதுதான் நம்மளுக்கான தாற்பயம். அப்ப இந்த நாளை நம்ம விட்டுறலாமா? விடவே கூடாது. என்ன பண்ணா இந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நான் வந்து முருகனை புடிச்சுக்க முடியும்? சரி, என்னெல்லாம் கொடுப்பாரு? ஃபர்ஸ்ட் வாங்க லிஸ்ட்டுக்கு வாங்க, என்னெல்லாம் கொடுப்பாரு? எது கேட்டாலும் கொடுப்பாரு. ஏன்னா இந்த செவ்வாய் அப்படின்ற ஒரு பிளானட் இருக்குல்ல, அது is equal to போட்டிங்கன்னா செவ்வாய் தான் வலிமை, செவ்வாய் தான் வந்து லேண்டு, செவ்வாய் தான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், செவ்வாய் தான் கான்ஃபிடென்ட், செவ்வாய் தான் பணம், செவ்வாய் தான் தைரிய வீரிய விஜயம், செவ்வாய் தான் திருமணம், செவ்வாய் தான் மருத்துவம், செவ்வாய் தான் குழந்தை பேரு, செவ்வாய் தான் ஆயுள், செவ்வாய் தான் இறுதி. ஸோ செவ்வாய் அப்படின்ற ஒரு பிளானட் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நகரவே முடியாது, நகர்த்தவும் முடியாது. அப்போ இத்தனைக்கும் காரகத்துவமாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் யாரு அப்படின்னா அது முருகப்பெருமான் தான். உங்களுக்கு காசு வேணுமா? தைப்பூச வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் திருணுமா? தைப்பூசத்தன்னைக்கு வந்து முருகனை கும்பிடுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா? தைப்பூசத்தன்னைக்கு முருகனை கும்பிடுங்க. உங்களுக்கு குழந்தை பிறக்கணுமா? தைப்பூசத்தன்னைக்கு முருகன் கும்பிடுங்க. நீங்க லேண்ட் வாங்கணுமா? தைப்பூசத்தன்னைக்கு முருகனை கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க எது வேணா வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன், ஒரே ஒரு தெய்வம், ஒரே ஒரு ஆள் யார் அப்படின்னா நம்பால் தான். முருகனை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த நாளில் உங்களுக்கு முக்தி. முக்தின்றது என்ன? இந்த நிலையை விட்டு அடுத்த நிலைக்கு போறது, அதுதானே முக்தி, அப்படிதானே? பூர்ணத்துவம்ன்றது அதுதானே, ஃபுல்ஃபில்னஸ். அப்போ லைஃப்ல உங்களுக்கு ஃபுல்ஃபில்னஸ் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க, ஒரு செழுமையான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்க, யாரெல்லாம் என்ன அசிங்கப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி ஏறி நிற்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக தைப்பூச வழிபாடு பண்ணுங்க. அது உங்களை ஆகச்சிறந்த முறையில் முன்னுக்கு கொண்டு வந்து கண்டிப்பாக சேர்க்கும். எப்படி செய்யலாம்? அதுவும் இந்த தடவைலாம் ரொம்ப விசேஷம். ஏன்னா செவ்வாய்க்கிழமையே தைப்பூச திருநாள் வருது.
காலையில் 6 to 7 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காலைல 6 to 7, மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களிலும் நீங்கள் விளக்கேற்றி முருகனை வழிபட்டீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் தீர்மானம் செய்யப்படும், தீர்த்து வைக்கப்படும். எண்ணி எண்ணி அப்படி முருகன் தீர்த்து வைப்பான் உங்களுடைய எல்லா விஷயத்தையும், எல்லா விதமான தடங்களையும், எல்லா விதமான பிரச்சனைகளும். ஒரே ஒன்று சொல்லட்டுமாங்க, நிறைய பேர் கேட்பீங்க, விரதம்னா எப்படி இருக்குது மேடம், அசைவம் சாப்பிடாம இருக்கிறதா? நான் வந்து அன்னைக்கு வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது, நான் வந்து வீட்டுக்கு விளக்காயிட்டேன். அசைவம் சாப்பிடாம இருக்கிறதாங்க பக்தி. அசைவுல கூட அவனை நினைக்கிறது தானங்க பக்தி. விரதம் ஒரு தவம் மாதிரி இருக்கணும். இப்போ முருகனை நீங்க பாக்குறது முக்கியம் இல்லை, முருகன் உங்களை பார்க்கணும். அதை முருகனை உங்களை பார்க்க வைக்கிறதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்களோ, நீங்களாச்சு உங்க முருகனாச்சு. ஒரு குழந்தையை திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி உங்ககிட்ட முருகன் வந்து உட்காந்துருக்காரு. நீங்க கொஞ்சுவீங்களோ, ஆராதனை பண்ணுவீங்களோ, நீங்க வந்து பூவால பொழிவீங்களோ, நீங்க நெய்வேத்தியத்தால அவரை வந்து குளிர வைப்பீங்களோ, பக்தியால உருக்குவீங்களோ, கையை கிழிச்சிப்பீங்களோ, நாக்குல சூளம் வேல் குத்திப்பீங்களோ, காவடி எடுப்பீங்களோ, மொத்தத்துல முருகனை நீங்க பார்க்க வைக்கணும். முருகனை நீங்க பார்க்க வச்சிட்டீங்க அப்படின்னா முன்னுக்கு நீங்க போயிடுவீங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், மனசு முழுக்க அசைவு முழுக்க முருகா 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 முருகான்னு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய அத்துணை பிரச்சனையும் முருகன் தீர்த்து வைப்பார். ஸோ இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணுன்றது ஒரு சம்பிரதாயமுங்க. அது வந்து நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனால் கரெக்டாக ஐயோ எனக்கு 6 to 7 பண்ணும், 7 ஆயிடுச்சு ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்னு அதுக்கு ஒரு மனசு கவலைப்பட்டு அந்த நாளை வந்து கெடுத்துக்க வேண்டாம். அந்த நாள் முழுக்க உங்களுக்கே உங்களுக்குன்னு அருள் பாவிப்பதற்கு முருகன் ரெடியாக இருக்காரு. முருகனை பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறதுக்கு நீங்க ரெடியா இல்லையான்றதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. வரக்கூடிய தைப்பூச திருநாளை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த 6 to 7 முடியும் நினைக்கிறவங்க, யாருக்கெல்லாம் பணம் வேணும், யாருக்கெல்லாம் காசு வேணும், யாருக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு கொடுக்க வேண்டிய பணம் வராமல் இருக்கு, கரெக்டாக 6 to 7 நீங்கள் அன்னைக்கு ஒரு 6 அகல் விளக்கு ஏற்றி முருகனுடைய கந்தசஷ்டி கவசம் சொல்லிட்டு, கந்தர் அனுபூதி சொல்லிட்டு, எல்லாம் அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு என்ன தெரியுதோ முருகான்னு கூட சொல்லுங்க. மனசார நீங்கள் அவனை கும்பணும். வந்து உட்காந்துட்டு அப்பா இதான் பிரச்சனை, இதை கொஞ்சம் சொல்யூஷன் பண்ணி வை அப்படின்னு அவர்கிட்ட 1 to 1 consultation கொடுத்து பேசுனீங்க அப்படின்னா முருகன் வந்து காது கொடுத்து கேட்க ஆரம்பித்து விடுவார். ரொம்ப கடனாக இருக்குது, என்னால் கடன் அடையவே முடியல, தெரிஞ்சோ தெரியாமலோ என் கர்மத்தால் நான் நிறைய கடன் அனுபவிச்சிட்டேன், நிறைய மாட்டிக்கிட்டேன், இப்போ வெளியிலேயே வர முடியாத சூழ்நிலை, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒன்றும் வேணாம், உங்களுக்குனே ஒரு டைம் இருக்குது. மத்தியானம் 1 to 1:30, இது குளிகை நேரம்னு சொல்லுவோம். இந்த 1 to 1:30 மணியில் கண்டிப்பாக 3 அகல் விளக்கேற்றி அதில் ஒரு கல்கண்டை போட்டு, வசம்பு இருக்குல்ல, பேர் சொல்லாதுன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில், அந்த வசம்பை வந்து அந்த தீயில காட்டி கருக்குனீங்கன்னா அப்படியே கருப்பாகும். அது ஒரு விளக்கெண்ணெயில் அப்படியே பூசி அதை நெத்தியில் வச்சுக்கோங்க. அந்த வசம்பை நைட்டு உங்களோட தலகாணிக்குள்ளே வச்சு படுத்து தூங்குங்க. நிம்மதியான தூக்கமும் உங்களுடைய கடன் அடைவதற்கான நேரமும் கண்டிப்பாக முருகன் அருளால் கூடி வரும்.
எனக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு வந்து குழந்தை பிறக்கணும், எனக்கு வந்து வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கணும், எனக்கு எதிரி அழிக்கணும், நான் வீடு வாங்கணும், என்னென்ன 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 கோரிக்கைகள் உங்களுக்கு இருக்கோ, நான் வெளிநாடு போகணும், எனக்கு விசா கிடைக்கும், what ever it is, எதாக இருந்தாலும் சரி, சாயந்தரம் 8 to 8:30 ஒரு 9 மணி வரைக்கும் எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் 6 அகல் விளக்கு எடுத்து சகப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு முருகனுடைய வழிபாடு நீங்கள் செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய அத்துணை தடைகளும் நிவர்த்தியாகி உங்களுக்கு வர வேண்டியது இந்த வருஷமே கை கூடும். ஏழரை சனி இருக்கு, ஜென்ம சனி இருக்கு, அஷ்டம சனி இருக்கு, ராகு கேது அப்படி இருக்காரு, அதெல்லாம் தேவையே இல்லை. குரு பார்க்கல, குரு பத்துல போயிட்டார், எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். இந்த 4 வருட கோள்களையும் அப்படி பிடிச்ச அழகா பக்கத்துல வச்சுட்டு என் ஆளுக்கு நான் இருக்கேன், நீ பின்னாடி போ அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை முருகன் உங்களுக்கு நீங்கள் செய்கிற வழிபாட்டில் குளிர்ந்தார்களே ஆனால் கண்டிப்பாக கொடுப்பார். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், 6 விளக்கு ஏற்றி வைக்கிறது, கரெக்டாக டயத்தை பார்த்து பொட்டு வைக்கிறது, மனசு ஃபுல்லாக யாரும் இருக்கணும், அவன் இருக்கணும். அசைவில் கூட ஆண்டவனை நினைக்கக்கூடிய கண்டிப்பான முருக பக்தராக அன்றைய தினம் நீங்கள் இருந்தீர்களே ஆனால் தைப்பூச திருநாள் அன்று உங்களுக்கு முருகன் அருள் பாவித்து எப்படி வந்து பால் பொங்கி உலகமெல்லாம் இனிப்பதற்காக சூரியன் உதயிக்கிறாரோ அந்த மாதிரி உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும், ரொம்ப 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 அருமையாக இருக்கும். நீங்கள் வேலை வச்சு அபிஷேகம் பண்ணுவீங்களோ, நீங்கள் வந்து கந்தர் அனுபூதி படிப்பீங்களோ, நீங்கள் வந்து 36 தடவை கந்தஷ்டி கவசம் சொல்வீங்களோ, இல்லை முருகா முருகான்னு உட்காந்து, அதெல்லாம் இல்லை. நீங்களாச்சு முருகனாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா விதமான வழிபாட்டு முறைகளும் ஆண்டவனை அடைவதற்காக மட்டும்தான். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரே ஒரு தாற்பயம் என்ன அப்படின்னா, மனது முழுவதும் வேற எந்த எண்ணமும் இல்லாமல் முருகனுடைய நாமத்தை சொல்லி முருகனோடு சரணாகதி அடைதல். சரணாகதி அடைஞ்சா மட்டும்தான் ஆண்டவன் உங்களுக்கு சகலத்தையும் கொண்டு வந்து கொடுப்பார். அதை மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கலாம், இல்லை எவ்வளோ பெரிய ஏழையா இருக்கலாம், கடவுள் காசு பணம்லாம் கேட்கல, ஒண்ணுதான் கேட்கிறாரு, நீ தூய்மையான பக்தியோடு தூய்மையான நம்பிக்கையோடு என்னிடம் இருந்தீர்களே ஆனால் அதை விட அதிகமான பக்தியும் அதை விட அதிகமான நம்பிக்கையும் அதை விட அதிகமான சௌபாகியத்தையும் அதை விட அதிகமான செல்வத்தையும் உனக்கு நான் கொடுத்து கொண்டே இருப்பேன் அப்படின்றதான் வந்து எல்லா வழிபாட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு தாற்பயம். இருந்தாலும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாள் நட்சத்திரம் பார்த்து செய்யக்கூடிய வேலை சக்சஸ் கொடுக்கும் இல்லையா? அதனால இந்த மாதிரி வரக்கூடிய காலபுருஷனுடைய 10ஆம் வீட்டில் உச்சமடையக்கூடிய செவ்வாயாக முருகன் கருதப்படுகிறார். அங்க இருக்கக்கூடிய முழுமை பொருந்திய சந்திரனாக அம்பிகை கருதப்படுகிறார். அங்க இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமாக சிவனே கருதப்படுகிறார். அப்ப சிவசக்தி ஐக்கிய சொரூபமாய் அவருக்கு அமர்ந்து பக்கத்தில் அவருடைய வலிமையை பொருந்தி தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய முருகப்பெருமான் அஞ்சு உலகம் முழுவதும் உய்வதற்காகவே அன்றைய தினத்தில் அருள்பாவிக்க ரெடியா இருக்காரு. தைப்பூசத்தன்னைக்கு உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் லிஸ்ட் போட்டு முருகன்கிட்ட கேட்க ரெடியா இருங்க. அவரும் இந்தா இந்தான்னு கொடுப்பதற்கு ரெடியாக இருப்பார். ஒன்னே ஒண்ணு, மன தூய்மை.
நீங்க வந்து அசைவம் மட்டும் அன்னைக்கு சாப்பிடாம இருங்க. மனசு முழுக்க நீங்க முருகனை நினைச்சிட்டே இருங்க. நீங்க பாட்டு போடுங்க. இங்கேயே உட்காந்துட்டு சஷ்டியை நோக்க ஏ பெல் அடிச்சிருச்சு, சரவண பவனா ஏ அங்க ஆஃப் பண்ணு, அங்க பால்காரன், இப்படிலாம் பண்ணீங்கன்னா முருகன் காண்டாயிடுவார். அதனால அந்த 1 மணி நேரம் உங்களுக்கும் முருகனுக்குமான நேரம். அந்த 1 மணி நேரத்தில் யாரும் வராம எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம பாத்துக்கோங்க. உங்களுக்கு 3 டைம் கொடுத்துட்டு இந்த 3 டைம்ல எந்த டைம் கரெக்டா இருக்கும்னு பாருங்க. அந்த டைம்ல உட்காருங்க. உங்களால முடிஞ்சதை முருகனுக்கு படைங்க. உங்களால முடிஞ்ச ஸ்லோகத்தை முருகனோட சொல்லுங்க. ஸ்லோகமே சொல்ல தெரியலையா, ஒண்ணு வேணாம், இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கு முருகா, நீ இதெல்லாம் பாத்துக்க அப்படின்னு கொஞ்ச நேரம் அவனோட மனசு விட்டு பேசுங்க. கண்டிப்பாக தூப தீபம் ஏற்ற வேண்டும். சாம்பிராணி புகை போடக்கூடிய முருக பக்தர்களுக்கு அன்னைக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா சாம்பிராணி புகை அப்படின்றது கேதுவை குறிக்கக்கூடிய ஒரு காரகத்துவம். ஸோ உங்களுடைய தடையெல்லாம் விலகணும், உங்களுக்கு கிளென்ஸ் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா அன்னைக்கு சாம்பிராணி போடுங்க. ஸோ வீடு முழுக்க அன்னைக்கு சாம்பிராணி போட்டு நீங்க வழிபடக்கூடிய அந்த நேரத்தில் முருகன் படத்தை வச்சு அப்படி சாம்பிராணி புகையில் அவர் ஜொலிக்க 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 உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை கேதுவால் வரக்கூடிய தடையும் நிவர்த்தியாகி உங்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும்.